இந்த ஒரு ஆளை நோக்கி ரொம்ப வேகமா ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு நீடில் வச்சதும் அது பஞ்சர் ஆன மாதிரி ஆயிடுது. இந்த ஒரு நபர் கார்ல போயிட்டு இருக்கும்போது அவரோட டயர்ல ஒரு நீடில் குத்திரும். அதை வெளியே எடுக்கிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்படுவாரு. எப்படியோ அதை வெளியே எடுத்துருவாரு. ஆனா அவரோட கார் வந்து ஏதோ பஞ்சர் ஆன ஏர் பேக் மாதிரி மாறிடும். அப்படியே தெரியாம அந்த செவுத்துல அந்த நீடில குத்திடுவான். அதையும் ரொம்பவே கஷ்டப்பட்டு இழுத்துருவான். ஆனா இந்த டைம் அந்த பில்டிங்கும் ஒரு காத்து போன பலூன் மாதிரி மாறிடும். அந்த ஒரு நீடிலோட பவரை பார்த்த உடனே அவனோட ஃப்ரெண்டு இதுக்காக ரொம்பவே சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அதை தடுக்கிறதுக்காக ஒரு நபர் அங்க இருந்து வருவாரு. இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் மேல குத்திடுவாங்க. அவரும் இது ஒரு சாதா நீடில்னு சொல்லிட்டு அதை புடுங்குவாரு. பார்த்தா அந்த ஒரு மேஜிக் இவர் மேலேயே ஒர்க் ஆயிரும். இவரு பலூன் மாதிரி அப்படியே அந்த இடத்துல விழுந்துருவாரு. அதுக்கப்புறம் இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நீடில் இங்க இருந்தா ரொம்பவே பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு பலூன்ல கட்டி ஸ்பேஸுக்கு அனுப்பி விட்டுருவானுங்க. ஆனா அந்த பலூன் கொஞ்சம் தூரம் மேல போனோடனே வெடிச்சிரும். அதனால அந்த நீடில் வந்து இந்த பூமியில குத்திரும். இவனுங்களும் மறந்துட்டு அந்த ஊசி எடுத்துட்டு போயிருவானுங்க. அப்படியே திரும்பி பார்த்தா பூமியில இருக்க எல்லா காத்துமே வெளியே வந்துட்டு இருக்கும். உடனே பூமியில நிலநடுக்கம் வந்த மாதிரி ஆயிரும். அங்க இருக்க எல்லா பில்டிங்குமே விழுகிற மாதிரி போகும். கடைசியில காத்து போன பலூனா மாறிடும்.